அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய மார்க்க சகோதரர்களே, சகோதரிகளே, அல்லாஹு தஆலாவுடைய அருளும் அன்பும் உங்களுக்கு கிடைக்கட்டும். இந்த சிறிய காணொளியின் மூலமாக ஒரு நற்செய்தியையும் முக்கியமான ஒரு கோரிக்கையும் உங்களுக்கு முன்னால் வைக்கிறேன். சகோதரர் ஷேக் அஹ்மத் மன்சூர் அல்தாஃபி அவர்கள் தங்களுடைய சொந்த ஊரிலே, அதாவது திருப்பூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய உடுமலைப்பேட்டையில் Abdullah bin Al Mubarak ரஹிமஹுல்லா குர்ஆன் மனன கல்வியகம் ஒன்றை நிறுவி நடத்தி வருகின்றார்கள். மிகப்பெரிய தாபிஇ, ஹதீஸ் கலையின் பெரிய அறிஞர் அப்துல்லாஹ் இப்னு முபாரக், அந்த இமாமுடைய பெயரால் ஆரம்பிக்கப்பட்டது இந்த குர்ஆன் தாரு தஹ்ஃபீத், குர்ஆன் மனனம் செய்து வைக்கக்கூடிய மதரசா. இதன் மூலமாக அங்கு இருக்கக்கூடிய முஸ்லிம் பிள்ளைகள், ஆண்கள் பெண்களுக்கு குர்ஆனை போதிப்பது, மேலும் குர்ஆனை மனனம் செய்து கொடுப்பது போன்ற சிறப்பான மார்க்க கல்வி பணிகளை உஸ்தாத் அவர்கள் செய்து வருகின்றார்கள். தங்களுடைய சொந்த இடத்தில் இதற்காக கட்டிடத்தை கட்டி அவர்களே மேற்பார்வை செய்து அவர்களே உஸ்தாதாக இருந்து இந்த நிறுவனத்தை அழகிய முறையில் நடத்தி வருகின்றார்கள். சென்ற மாதம் அல்ஹம்துலில்லாஹ் இந்த மதரசாவை சந்தித்து அங்குள்ள பிள்ளைகளோடு பேசுவதற்கும் அவர்கள் ஓதியதை கேட்பதற்கும் அவர்களுக்கு சில தர்த்தீபுகளை செய்வதற்கும் அல்லாஹு தஆலா வாய்ப்பு கொடுத்தான். அன்பான சகோதரர்களே, சகோதரிகளே, இதுபோன்று மதரசத்து தஹ்ஃபீத், குர்ஆனை மனனம் செய்து கொடுக்கக்கூடிய மதரசாக்கள் அதிகம் அதிகம் உருவாக வேண்டும். அதன் மூலமாக அல்லாஹுடைய வேதத்தை தங்களது நெஞ்சங்களில் பாதுகாக்கக்கூடிய பிள்ளைகளாக நமது பிள்ளைகள் உருவாக வேண்டும். இந்த உஸ்தாத் அவர்கள் தங்களுடைய முழு முயற்சியோடு இந்த நிறுவனத்தை நிறுவி நடத்தி வருகின்றார்கள். இப்போது இந்த மதரசாவை விரிவாக்குவதற்கான மிக அவசிய தேவையில் இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 2.5 லட்சம் அதற்காக தேவைப்படுகின்றது. அதுபோக இந்த மதரசாவை தொடர்ந்து சிறப்பான முறையிலே நடத்துவதற்கு மாதந்திரம் உதவித்தொகையும் அவர்களுக்கு தேவைப்படுகின்றது. உங்களால் முடிந்த அளவு அல்ஹம்துலில்லாஹ் இந்த கல்வி நிறுவனம் மிக சிறப்பான முறையில் நடப்பதற்கும் வளர்வதற்கும் உங்களுடைய அழகிய தான தர்மங்கள் மூலமாக ஒத்துழைப்பு தாருங்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கல்வி பணி சிறப்பதற்காக நீங்கள் செலவு செய்யக்கூடிய, நீங்கள் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு தர்மத்திற்கும் இந்த உலகத்திலும் மறுமையிலும் மிகப்பெரிய மகத்தான நற்கூலியை வழங்க போதுமானவன். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஷேக் அஹ்மத் மன்சூர் அல்தாஃபி அவர்களுடைய இந்த நல்ல பணியை ஏற்றுக்கொள்வானாக, அவர்களுக்கு பரக்கச் செய்வானாக, அவர்களுக்கு உதவக்கூடிய நல்ல மக்களை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி தருவானாக.
மிகப்பெரிய இமாமுடைய பெயரால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்வி நிறுவனத்தில் அல்லாஹு தஆலா பரக்கச் செய்து இங்கு படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவரையும் மாணவியையும் இந்த தமிழகத்திற்கு ஒளிவிளக்காக, மார்க்க கல்வியை போதிக்கக்கூடிய, மார்க்கத்தின் பிரச்சாரம் செய்யக்கூடிய சிறந்த அழைப்பாளராக அல்லாஹ் ஏற்று அருள் புரிவானாக. மீண்டும் ஒரு முறை இந்த நிறுவனத்திற்கு நீங்கள் முடிந்த அளவு நல்ல ஒத்துழைப்பு தாருங்கள் என்று உங்களிடம் கோரிக்கை செய்து விடைபெறுகிறேன். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன், பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.